இந்த புண்ணியங்களை செய்தவரை கடவுள் எப்பொழுதுமே கைவிடுவதில்லை. அது என்னென்ன புண்ணியங்கள் அப்படின்னு தான் பார்க்க இருக்கோம். இப்போ நம்ம சொல்கிற புண்ணியங்களில் எதுவுமே செய்ய முடியாத நிலைமையில இருந்தாலும் குறைஞ்சது ஒன்றே ஒன்றை மட்டுமாவது செய்யலாம். பிறர் மனசு ரொம்ப கஷ்டப்பட்டு வாழவே முடியலை அப்படிங்கிற சூழ்நிலையில் யாராச்சும் இருக்காங்க அப்படின்னா அவங்க மனசு ஆறுதல் அடைகிற வகையில் பேசினாலே அதை விட பெரிய புண்ணியம் எதுவும் இருக்காது. அந்த குணம் நிறைய பேர்த்துக்கு உங்களிடம் இருக்கும்னு நினைக்கிறேன். பிறர் கஷ்டப்படுவதை பார்த்தால் பொறுத்து கொள்ள முடியாத மனம், அவர்களுக்கு சென்று ஆறுதல் கூறுவது, அவர்களை வாழ்க்கையில் தேற்றுவது அப்படின்னு இந்த ஒரு அற்புதமான குணம் உங்கள் அனைவரிடமும் இருக்கும் என்று எதிர்பார்க்கிறேன். அப்படி இருந்தால் அது இருக்கிறதுலையே பெரிய புண்ணியம். இறைவன் வந்துட்டு நம்ம உடலால் செய்யக்கூடிய உதவியை காட்டிலும் ஒரு மனிதனை மனதால் தேற்றுவதுதான் சிறந்த புண்ணியமாக இருக்கும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அந்த ஒரு அற்புத குணம் இருந்தால் எக்காரணம் கொண்டும் அதை மாற்றிக்கொள்ளாதீர்கள். பல சோதனைகள் வரத்தான் செய்யும், இருந்தாலும் அந்த குணத்தை விட்டுவிடாதீர்கள். இப்ப என்னென்ன புண்ணியங்கள் செய்தால் இறைவன் நம்ம கூட இருந்து காத்து வருவார் அப்படிங்கிறத பார்க்கலாம். எது செய்தாலும் காத்து வருவார், இருந்தாலும் இதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயம். மனதால பிறர் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது இன்றைய காலகட்டத்தில் அது ரொம்ப குறைஞ்சு போச்சு இல்லையா? அந்த வகையில பிறர் நல்லா இருக்கணும்னு நீங்க நினைச்சாலே அது பெரிய புண்ணியமாகும். நம்மளை சுற்றி இருக்க உயிரினங்கள், அந்த உயிரினங்களுக்கு உணவு கொடுப்பது, அதை பராமரிப்பது, அது வாழ்வதற்கு ஏற்ற சூழ்நிலையை உண்டாக்கி தருவது. சில பேர் வந்துட்டு வீட்டிலேயே குருவி கூடு கட்டுறதுன்னு சின்ன சின்னதாக பாக்ஸ் எல்லாம் செஞ்சு வச்சிருப்பாங்க. காக்கா குருவிக்கெல்லாம் சாப்பாடு வைப்பாங்க, அதுக்கு தண்ணி வைப்பாங்க. இது எல்லாமே அதுக்குள்ள வரும். அப்படி வந்ததுன்னா அந்த புண்ணியம் ரொம்ப சிறப்பானது. ஒருத்தர்னால வாழவே முடியல அப்படிங்கிற சந்தர்ப்பத்துல நம்மால முடிஞ்ச அளவுக்கு உதவுவதும் புண்ணியம்தான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க ரொம்ப முக்கியமானது. வீட்டில் உள்ள பெரியவங்களுக்கு மரியாதை கொடுத்தல் அப்படிங்கிறதும், அவர்களை முறையாக பராமரிப்பது. இந்த இடத்துல பராமரிப்பது அப்படின்னா அவர்களுக்கு தேவையானவற்றை செய்து கொடுத்து அவர்களை வாழ்க்கையில் கஷ்டமில்லாமல் வாழ வைக்க முயற்சி செய்வதுமே சிறந்த புண்ணியம். சில பேர் முதியோர் இல்லத்துக்கெல்லாம் போவீங்க, போய் அங்க இருக்கிறவங்களோட உரையாடுதல் அப்படிங்கிறதே சிறந்த புண்ணியம்ங்க. அவங்களுக்கு சாப்பாடு வாங்கி தரணுங்கிறது அடுத்த விஷயமா இருந்தாலும் அவர்கள் மனதுல மகிழ்ச்சி உண்டாக்கக்கூடிய வகையிலே பேசி நேரம் செலவிட்டீர்கள் என்றால் அதுவே பெரிய புண்ணியமாக இருக்கும். நமது வீட்டு பெரியவர்களிடம் ஆசீர்வாதம் வாங்கி கொள்வது அப்படிங்கிறது அதனினும் சிறப்பானது. அன்னதானம் செய்கிறது, அதே போல படிப்புக்கு உதவுறது இருக்கிறதுலேயே பெரிய புண்ணியம் அப்படின்னு இதுதான்.
ஒருத்தருக்கு எழுத்தறிவிக்க நாம் உதவுவது அப்படிங்கிறது. சில பேத்துக்கு பள்ளிக்கூடமெல்லாம் போயிடுவாங்க, அவங்களால அங்க படிக்க முடியாது. அப்ப மாலை நேரத்துல ஒரு பத்து நிமிடம் அல்லது அரை மணி நேரம் அவர்களுக்காக செலவிட்டு கல்வி கற்றுத்தருவது அப்படிங்கிறதும், இப்போ அவங்களால படிக்கவே முடியலன்னா அவங்களுக்கு வந்துட்டு ஏதாவது உபகரணங்கள் வாங்கி தானம் செய்வதும், இதெல்லாம் நீங்க செய்வீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு பென்சில் நீங்க வாங்கி தந்தாலும் சரி, அல்லது பேனா வாங்கி தந்தாலும், ஒரே ஒரு நோட்டு புத்தகம் நான் வாங்கி தர்றேன் இயலாத குழந்தைக்கு அப்படின்னாலும் அதுவும் எழுத்தறிவிப்பதற்கு சமம்தான். அது இருக்கிறதுலயே பெரிய புண்ணியம் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. ரொம்ப ஏழையா இருப்பாங்க, மருத்துவ வசதிக்கு வழி இல்லாம இருக்காங்கன்னா கொஞ்சமாவது ஒரு நாலஞ்சு நாளைக்காவது அவங்களுக்கு ஆகிற மாத்திரை மருந்துகளை நீங்க வாங்கி தர்றீங்க அப்படிங்கும் போதும் அதுவும் சிறந்த புண்ணியத்தில் அமையும். பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பள்ளிக்கூடம் கட்டுறது, அதை புனரமைத்தல் அப்படிங்கிறது, இது நிறைய பணம் பெற்றவர்கள் செய்கிறாங்க. அப்படி செய்ய முடியறவங்களுக்கு நம்மளால முடியிற சின்ன உதவியை செஞ்சாலுமே அது வந்துட்டு சரஸ்வதி தேவியோட பூரணமான அருளை பெற்றுத்தரும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. ரொம்ப முக்கியம், வீட்டுக்கு வந்து உறவினர்கள் வர்றாங்கன்னா அவங்கள முறையா மரியாதை கொடுத்து அவர்களை ஆஹ் உபசரிக்கிறது அப்படிங்கிறது சிறந்த புண்ணியம். என்னடா சொந்தக்காரங்களை பராமரிக்க, அதாவது உபசரிக்கிறதெல்லாம் புண்ணியமானா, கண்டிப்பா அந்த உறவினர்கள், அந்த உறவு அப்படிங்கிறது ரொம்ப மேலானது. வீட்டுக்கு வருபவர்களுக்கு முறையான மரியாதை கொடுத்து உபசரித்தல் அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியமான புண்ணியங்கள்ல ஒண்ணு. கோயில் கட்டுறதும் சரி, அந்த கோயிலை பராமரிக்கிறதும் சரி, இதுல யார் ஈடுபட்டாலும் அவர்களுக்கு அந்த புண்ணியம் உண்டாகும். அல்லது இந்த மாதிரி பணிகள்ல ஈடுபட்டு இருக்கவங்களுக்கு உங்களால முடிஞ்ச அளவு உதவி செஞ்சீங்கனாலும் அது புண்ணியத்தை உண்டாக்கி தரும். இதுல குறிப்பானது குருவை மதித்தல் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஏன்னா அறியாமை என்னும் இருளில் இருக்கக்கூடிய நமக்கு ஒரு ஒளியா இருந்து இதுதான் நல்லது இதுதான் கெட்டது அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கிறவர் குரு. அவருக்கு முறையா முறையான மரியாதை அளித்தல், அவருடைய முடியாத காலம்னு ஒன்று இருக்கும் இல்லையா, இந்த கஷ்ட காலம், வயதான காலத்துல, அப்ப நம்மளால முடிந்த அளவுக்கு குருவுக்கு உதவுதல் அப்படிங்கிறது ஆகச்சிறந்த புண்ணியமாக இருக்கும் அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம். மாற்றுத்திறனாளிகள் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு உதவுறதுமே ஒரு பெரிய புண்ணியத்தை உண்டாக்கி தரும். அருகாமையில உள்ள கோவில்ல போய் விளக்கேத்துறதும் புண்ணியம்தான், குளம் வெட்டி தர்றதும் புண்ணியம்தான், இன்னும் கிணறு வெட்டுறாங்க இல்லையா, அது நிழற்குடை அமைக்கிறது, இது எல்லாமே புண்ணியத்தில் அடங்கும். அல்லது இவ்வாறு செய்பவர்களுக்கு உதவுதலும் புண்ணியத்தில் அடங்கும். புண்ணியத்தோட கணக்கீடு ரொம்ப அதிகமா போயிட்டு இருக்கே அப்படின்னா நீங்க செய்யற எல்லா நல்லதுமே புண்ணியங்களாகத்தான் வந்தமையும். அதுல ரொம்ப சிறப்பானது அப்படின்னா எதிர்கால சந்ததியினருக்காக இயற்கை வளங்களை காத்து வைப்பதும் புண்ணியங்கள் தான். அதுல குறிப்பானது மரங்களை வெட்டாமல் பொதுவா புது மரங்களை நடுவதும் இருக்கின்ற மரங்களை பராமரித்து வைப்பதுமே புண்ணியத்தில் அடங்கும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. சாதாரண மரமா நினைச்சிடாதீங்க, அது பல்லுயிர் பெருக்கத்திற்கு உதவுவது.
பல உயிரினங்கள் வாழ்வதற்கு ஏற்ற சூழ்நிலையை உண்டாக்குவது அப்படிங்கிறதும், மனித இனத்திற்கு சுவாசிப்பதற்கு காற்றை வழங்குவதும் இந்த மரங்கள் தான். அப்ப அந்த மரங்களை நட்டு வைக்கிறதும் அதை வளர்க்கிறதும், இல்லை மரங்கள் நடுறதுக்கெல்லாம் இடம் இல்லைன்னா நீங்க பார்க்குற மரத்திற்கு ஒரு வாட்டர் கேன்ல போய் தண்ணியை எடுத்து கொண்டு போய் நீங்க ஊத்துனீங்கனாலுமே அது ஒரு புண்ணியத்துல தான் அடங்கும் அப்படிங்கிறத மறுப்பதற்கும் இல்லை. அதே போல நம்ம சில விஷயங்களை மனதில் கொள்ள வேண்டும். செய்கின்ற புண்ணியங்கள் எப்பையும் நம்மை மட்டும் காத்து நிற்காது, நாம் எதிர்கால சந்ததிகளையும் காக்க வல்லது. அப்ப புண்ணியம் நம் சந்ததிகளை காக்கும் என்றால் நாம் செய்கின்ற பாவங்கள் அதே வகையிலே அந்த தலைமுறைக்கு செல்லும் என்பதால் நாம் தெரியாமல் கூட பாவம் செய்வதை தவிர்த்து கொள்ளுதல் அப்படிங்கிறது அந்த எதிர்கால சந்ததியினருக்கும் சாதகமான ஒன்றாக இருக்கும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. நீங்க ஊருக்கெல்லாம் ஓடி ஓடி உழைக்கிறீங்க, அதனால தான் நம்ம வீட்டில் ஒண்ணுமே இல்லைன்னு யாராவது சொன்னா ஏற்றுக்கொள்ளாதீர்கள். கடினமான சூழ்நிலைகளில் இறைவன் பல சோதனைகளை கொடுப்பார். அதை தாங்கிக் கொண்டு நாம் வாழ்கின்றோம் என்றால் தக்க காலம் வரும்போது நமது சந்ததியினருக்கு மட்டுமல்லாமல் நமக்கும் ஒரு சிறந்த வாழ்க்கையை அவர் ஏற்படுத்தி தருவார். இது கண்கூடா நம்மால காண முடியும். இப்ப இப்ப சொன்ன புண்ணியங்கள்ல நீங்க ஏதாவது செய்திருக்கிறீங்க, நிறைய குணங்கள் உங்களிடம் இருக்கிறது என்றால் அந்த குணங்களை யாருக்காகவும் விட்டு கொடுத்து விடாதீர்கள். அதை தொடர்ந்து செய்யுங்கள். அந்த புண்ணியங்கள் உங்கள் தலைமுறையை காத்து நிற்கும் அப்படின்னா மாற்று கருத்து இல்லை நண்பர்களே. புண்ணிய காரியம் அப்படின்னு சொன்னாலே நம்ம ஞாபகத்துக்கு வர்றது தானம் செய்யறது, தர்மம் செய்யறது அப்படிங்கிறது மட்டும்தான் நம்ம எண்ணிக்கொண்டிருக்கின்றோம். ஆனால் அந்த புண்ணியம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு செயல் அப்படின்னு சொன்னோம்னா அது என்னங்கிறதை இப்போ பார்க்கலாம். பிறர் பசிக்கையில் அவங்க கேட்டு கொடுத்தா அது தானமாகிறது. அவர்கள் கேட்காமலேயே அதை உணர்ந்து கொடுத்தால் தர்மமாகிறது. கண்டிப்பாக இந்த தர்மம் நம்மை தலை காக்கும் அப்படின்னு முன்னோர்கள் சொன்ன மாதிரி கண்டிப்பாக காலம் வரும்போது அதை நம்மை காத்து நிற்கும், மாற்று கருத்தே இல்லை. அதனை விட மேலானது அப்படின்னம்னா இனிமையான சொற்களை பேசுவது அப்படிங்கிறது தான் இருக்கிறதுலையே சிறந்த புண்ணியமாக கருதப்படும். இப்போ மனிதர்களுக்கு கிடைத்த அரிய வாய்ப்பு அப்படின்னா இந்த பேசுகின்ற வாய்ப்பு. அந்த பேசுகின்ற வாய்ப்பையும் புண்ணியமாக மாற்ற வேண்டுமென்றால் பிறர் மனம் நோகாதபடி, பிறர் மன மகிழ்ச்சியாக இருக்கும்படி பேசுகின்ற வார்த்தையும் சிரிப்புடன் கூடிய வார்த்தையுமே புண்ணியமாக சேரும். மனம் நொந்து கிடப்பவர்கள், கஷ்டத்தில் ரொம்ப வாடி கொண்டிருப்பவர்களிடம் சென்று ஆறுதலாக அவர்களுக்கு நம்பிக்கை ஊட்டும் வகையில் பேசுகிறார்கள் அப்படிங்கும் போதே அது அவர்களை அந்த கஷ்டத்திலிருந்து வெளியே கொண்டு வருவதாக இருக்கும். அதுதான் நாம் செய்கின்ற பெரிய புண்ணியம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். கஷ்டத்தில் இருக்கும்போது மேலும் கஷ்டப்படுத்துவதற்காக நினைத்து பேசினால் அது பாவத்தில் தான் சேரும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும்.
சரி, வேற என்ன விஷயங்களை எல்லாம் இந்த புண்ணியம் அப்படிங்கிறதுக்குள்ள கொண்டு வருவாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தர்மம் செய்யறது அப்படின்னு சொல்லக்கூடியது. அந்த தர்மம் செய்கிறோம் அப்படின்னா அது வந்து பிரதிபலனை எதிர்பார்க்காமல் செய்யறது. அவங்க மனக்குழப்பமாக இருந்தார்கள், சித்தப்பிரமை பிடித்திருந்தார்கள் என்றாலும் கூட அந்த பிரச்சனை நீங்கிவிடும் வாங்க தர்மம் செய்யறதுனால. கோயில் கட்டுறது அப்படிங்கிறது ஒரு சிறந்த புண்ணிய பலன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அப்படி கோவில் கட்டுறது, அதே சமயத்தில் இடிந்து போன கோவில்களை பராமரிப்பு செய்கிறது, இது எல்லாமே அதில் தான் வரும். அவங்களுக்கெல்லாம் பிறப்பில்லா நிலையை இறைவன் கொடுப்பார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். மரம் வளர்த்தல் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பான புண்ணிய பலனை உண்டாக்கக்கூடியது. ஏன்னா அது நமக்கு மட்டுமல்லாமல் எல்லா ஜீவராசிகளுக்கும், எல்லா ஜீவராசிகளும் வாழ்வதற்கான அடிப்படை ஆதாரமாக அது மாறுவதின் காரணமாக அனைத்து ஜீவராசிகளின் வாழ்த்துகளை வந்துட்டு நாம் பெறுவோம். அதன் மூலமாக அந்த புண்ணிய பலன்கள் பெருகும். அது லக்ஷ்மி கடாட்சத்தை உங்களுக்கு உண்டாக்கி தரும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். விரதம் இருத்தல் கூட புண்ணியம்தான். உடலும் உள்ளமும் தூய்மையாக இருக்கும். இந்த தூய்மையாக ஒன்றிய நிலையில் இருக்கும்போது இறைவனை உணர முடியும் அல்லவா? அதனால் அதுவுமே பெரிய புண்ணியம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். பசுமாடை பராமரிக்கிறது, குளம் வெட்டுறது, இந்த ரெண்டுமே வந்து ரொம்ப முக்கியமான கடன் பிரச்சனையை தீர்க்க வல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. குளம் வெட்டுறதெல்லாம் அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை அப்படின்னு நினச்சா குளத்தை தூர்வாரத்திலோ உங்களால் முடிந்த தூய்மை செய்யும் பணியை வந்து குளத்தில் செய்வது அப்படிங்கிறதும், பசு பராமரிப்பு உங்களால் பண்ண முடியல அப்படிங்கும்போது யாராச்சும் பசுமாடு வளர்த்துக்கிட்டு இருக்காங்கன்னா அந்த பசுக்கு தேவையான தீவனங்களை கொடுப்பதுமே கூட வீட்டில் நம்ம குழந்தைகளோட ஆரோக்கியத்தை சீராக்கும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். வர்ற விருந்தினர்களை மனம் கோணாமல் உபசரிக்கிறது கூட புண்ணியத்தில் தான் சேரும். அது ஒரு மனிதனுக்கு மோட்சத்தை உண்டாக்கக்கூடியது அப்படிம்பாங்க. அது தெரிஞ்சுதான் அந்த காலத்தில் வீடு கட்டும்போது வெளியே திண்ணை வைத்திருப்பார்கள். வழிப்போக்கர்கள் கூட ஓய்வெடுத்து செல்ல வேண்டும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில். வீட்டில் துளசி வளர்க்குறதும் புண்ணியத்தில் சேரும். கோயிலை சுத்தம் செய்யறது, இந்த உழவார பணிகள் செய்கிறாங்க இல்லையா, அதுவுமே பெரிய புண்ணியத்தை கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்னு சொல்கிறது. ரொம்ப முக்கியமாக இப்போ குழந்தை இல்லாதவங்க இருக்காங்கன்னா அவங்க செய்ய வேண்டிய விஷயம் ஏழை குழந்தைகளுடைய கல்விக்கு வந்து உதவுறது அப்படிங்கிறது. அந்த புண்ணிய பலனின் காரணமாக புத்திர பாக்கியமானது ஒருவருக்கு கிட்டும் அப்படிங்கிறத பெரியவங்க சொல்லியிருக்காங்க. சுமங்கலி பூஜை செய்கிறதும் யாகம் நடத்துறதும் சரி, இது வந்து பெரிய புண்ணியமாக கருதப்படும். இப்போ நம்ம சொன்னது எல்லாமே ஒரு சில புண்ணிய வகைகள் தான். நம்ம மனம் அப்படிங்கிறது யாருக்கு என்ன உதவி செ செய்ய சொல்கின்றதோ அந்த உணவு அந்த உதவியை வந்துட்டு கொஞ்சமும் தாமதிக்காமல் நாம் செய்கின்றோம் அப்படின்னா அது புண்ணிய பலன்களை உண்டாக்கும். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பிறர் மனம் மகிழும்படியான வார்த்தைகளை பேசுறது தான் இந்த உலகத்திலேயே சிறந்த புண்ணியமாக கருதப்படும் அப்படிங்கிறத நினைவில் வைத்து கொள்ளுங்கள் நண்பர்களே. மறக்காமல் இந்த பதிவை உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க, அவங்களும் பலனடையட்டும். நன்றி, வணக்கம்.
त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनान् मृत्योर्मुक्षीयमामृतात्।